எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Mahindra four seven five D I Bhoomiputra மாடலுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு மற்றும் கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக பார்க்கலாம். வீடியோ பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நான் போடுற சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Mahindra four seven five D I Bhoomiputra அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரி நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி கேட்டகரிங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க, எங்கே பெயிண்ட் அடிச்சு கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட் இருக்குங்க. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, க்ரௌனு, கீர் பாக்ஸு உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டி உங்களோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயரு ரீ பட்டனுங்க, இப்போ தான் புதுசாக போட்டிருக்காங்க. ஃபுல் பட்டன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க, ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியோட புக்கு கண்டிஷன் இருக்குது, புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமே உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டில் நிறையா டிராக்டரோட சேல்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்றுலேயே four seven five D I video போட்டிருக்காங்க. வேணுங்கிறவங்க வீடியோவில் ப்ளேலிஸ்ட்டில் போய்ட்டு செக் பண்ணிவிட்டு பார்த்துக்கலாம். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இது போல் ஒரு இன்னும் டிராக்டர் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.